எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, எந்நிலமானாலும் எங்கெங்கு போனாலும் இதய பூ மலர வேண்டும். இந்நிலத்தில் ஜனன இன்பம் ஏற்பட அன்பு வேண்டும். அந்நிலமே பொன்னிலமாம். அவன் இல்லா நிலம் எங்கே? இந்நிலமே பரமவாசல் உன் நினைவு பூர்த்தி இங்கே என்று சொல்லிக்கொண்டு உலகத்தையும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் காத்து ரட்சித்து காப்பாற்றி கொண்டிருக்கிற காப்பாற்றும் என்றும் என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய மலையப்பனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். எவரை சரணடைந்தால் எதை ஸ்மரித்தால் சம்சார பந்தம் அறுபடும்? யுதிஷ்டிரோ உவாச்ச கிமேகம் தெய்வத்தம் லோகே கிம் பாப்யேகம் பராயணம் சுவந்தக்கம் கமச்சந்த பிராப்னியூர் மானவ சுபம். யுதிஷ்டிரன் பயபக்தியுடன் பீஷ்மரை மெதுவாக கேட்கிறான். இந்த பூ உலகிற்கே ஒரே கடவுள் என்று எவரை சரணடையலாம் என கேட்கிறான் யுதிஷ்டிரன். அதற்கு கோதர்ம சர்வதர்மானாம் பவத பரமோ மதக கிம் ஜபன் முச்சதே ஜந்துர் ஜென்ம சம்சார பந்தனாத். இந்த மனித குலமே எவரை போற்றி துதித்து வழிபட்டு அமைதியும் வளமும் பெற்று உய்ய முடியும்? எவரை உபாசித்தால் பிறவி பிறவியினால் ஏற்படும் பந்தங்களை கட்டுக்களை உதறிவிட்டு பரிசுத்தமாகலாம்? எது சிறந்த உயர்ந்த தர்மம் என்று உங்களுக்கு தோன்றுகிறது? கிம் ஜபன் முச்சதே ஜந்துர் ஜென்ம சம்சார பந்தனாத். எந்த மந்திரங்களை உப உச்சரித்து ஒருவன் பிறவி மரண துன்பங்கிருந்து விடுபட முடியும்? தாத்தா, நீங்கள் எல்லாம் தெரிந்தவர். நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் எதை உயர்ந்த தர்மம் என்று கருதுகிறீர்கள்? எந்த ஜபத்தை மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் உலக ஜீவராசிகள் சம்சார பந்தனத்திலிருந்து விடுதலை பெறும்? யுதிஷ்டிரன் ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச ஜெகத்பிரபும் தேவதேவம் அனந்தம் புருஷோத்தமம் துவன்னாம சகஸ்ரேன புருஷ சததோத்திதக. இந்த பூவுலகில் எல்லோர் நலனுக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் தன்னையே தியாகம் செய்த கொள்பவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஒருவரே, ஆதியந்தம் இல்லாத பிரபு. தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்தியா புருஷமவ்யயம் தியாயஸ்துவன் நமஸ்தஞ்ச யதமானத்தமேவ ச. அப்படிப்பட்ட மகாபுருஷனை சோத்திரம் பண்ணியும் வழிபட்டும் ஒருவன் முக்தி பெறலாம். அநாதி நிதனம் விஷ்ணும் சர்வலோகமகேஸ்வரம் லோகாத்தியக்தம் துவன் நித்தம் சர்வதுக்காதி கோபவேத். தர்மஸ்வரூபனான மூவுலகும் காப்பவனான மகாவிஷ்ணு ஆதியோ அந்தமோ இல்லாத மகேஸ்வரன். அவனது தர்ம அவனது நாமத்தை நாமத்தை ஸ்மரிப்பவன் சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டு துக்கங்களற்ற நிலை அடைகிறான். பரமம்யோ மகத்தேஜ பரமம்யோ மகத்தமக பரமம்யோ மகத் பிரம்ம பரமம்ய பராயணம்.
மகாவிஷ்ணுவை தான் ஒளிமயமான மகத் என்போம். அவரல்லவோ சர்வஜன ரட்சகர், சத்தியஸ்வரூபமானவர் பரபிரம்மம். பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாம் ச மங்களம் தெய்வதம் தேவதானாம் ச பூதானாம் யோ வியபிதா. எதெல்லாம் பவித்திரம் என்று கருதுகிறோமோ அவற்றையே பவித்திரமாக்குபவர் மகாவிஷ்ணு தேவாதி தேவன் சாஸ்வதன் ஜீவராசிகளுக்கெல்லாம் தந்தை. எதசர்வாணி பூதானி பவந்தியாதியுகாகமே யஸ்மின் ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகக்ஷயே. யுக சந்ததிகளால் பிரளய யுக சந்ததிகளால் பிரளயம் நேரிடும். அப்போது சகல ஜீவராசிகளும் அழியும். பிரளய முடிவில் அனைத்தும் மீண்டும் தோன்றும். எல்லாம் அவனிருந்து வந்தவை முடிவில் அவனிடையே சேரும். தஸ்யலோக பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே விஷ்ணோர் நாம சகஸ்ரமே சுணுபாப பயாபகம். யுதிஷ்டிரா, நான் உனக்கு அந்த கீர்த்தி வாய்ந்த மகாவிஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களை சொல்கிறேன். வேதங்கள் அவனையே பாடுகின்றன. ஏனென்றால் அவன் அல்லவோ அனைத்து பாவங்களையும் சம்சார பயத்தையும் போக்குபவன். யானி நாமானி கௌணானி விக்ஞாதானி மகாத்மனக ரிஷிபி பரிகீதானி தானி வஷ்யாமி பூதையே. நான் சொல்லப்போதும் விஷ்ணுவின் நாமங்கள் எல்லாமே அவரது கல்யாண குணங்களை அறிவுறுத்தும் ரிஷிகளின் வாக்கியங்களில் பொதிந்தவை அவை. ரிஷிர்நாம்னாம் சகஸ்ரஸ்ய வேதவியாசோ மகாமுனிகி சந்தோ நொட்டு ததா தேவோ பகவான் தேவகி சுதகா. ஸ்ரீகிருஷ்ணன் துவைபராய் துவைபாயனர் என்ற பெயர் கொண்ட வேதவியாசதான் இந்த ஆயிரம் நாமங்களை தொகுத்து அளித்தவர். அவரை அனுஷ்டுப்ப எனும் சப்த அளவில் சொல்ல வேண்டும். இந்த ஆயிரம் நாமங்களுக்கு தலைவன் நாயகன் தேவகி மைந்தனான ஸ்ரீகிருஷ்ணன். நாமமே பலம், நாமமே சாதனம் என்பதை புரிந்து கொள்வதற்காக கலியுகத்தில் எதை வைத்து நாம் உய்ய முடியும், எதை வைத்து உய்ய வேண்டும், எது உய்விக்கும் என்ற ஆத்ம விசாரணையை ஒவ்வொரு ஜீவாத்மாக்களும் செய்து கொண்டே இருந்தால் பிறவி பிணி என்று சொல்லக்கூடிய நோயிலிருந்து விடுபட்டு வாழ முடியும், வாழ்வோம். அந்த வாழ்வை கொடுக்க கொடுப்பவனே, வாழ்விப்பவனே, நம்மை வாழ்த்துபவனே அந்த பரம்பொருளான பரபிரம்மமான பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் என்பதை உணர்த்துவதற்காகவே அந்த சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய சில வாக்கியங்களை நமக்கு எம்பெருமான் கொடுத்து அதன் மூலம் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எதையெல்லாம் நினைக்க வேண்டும், எது அத்தியம், எது நித்தியம், எது அனித்தியம் என்பதை புரிந்து கொள்வதற்காகவே சொல்லப்பட்டுள்ளது.
அதற்கு மேலாக பிரஸ்னோத்தர ரத்னமாலிகா என்ற படைப்பு புகழ் பெற்றது. அதில் இடம்பெற்றுள்ள கேள்வி பதில்கள் சில. எது இதமானது? தர்மம். நஞ்சு எது? பெரியவர்களின் அறிவுரையை அவமதிப்பது. மதுவைப் போல மயக்கத்தை உண்டு பண்ணுவது எது? பற்றுதல். கள்வர்கள் யார்? புலன்களை எடுத்துக்கொண்டு போகும் விஷயங்கள். எதிரி யார்? சோம்பல். எல்லோரும் பயப்படுவது எதற்கு? இறப்புக்கு. குருடனை விட குருடன் யார்? ஆசைகள் அதிகம் உள்ளவன். சூரன் யார்? கெட்ட வழியில் மனம் செல்லாமல் அதை அடக்குபவன். மதிப்புக்கு மூலம் எது? எதையும் யாரிடம் கேட்காமல் இருப்பது. எது துக்கம்? மனநிறைவு இல்லாமல் இருப்பது. உயர்ந்த வாழ்வென்று எதை சொல்லலாம்? குற்றங்கள் புரியாமல் வாழ்வதை. தாமரை இலைமேல் தண்ணீரைப் போல தண்ணீரைப் போல நிலையில்லாதவை எவை? இளமை, செல்வம், ஆயுள் ஆகியவையே. சந்திரனுடைய கிரணங்களைப் போல மற்றவர்களுக்கு இன்பம் தருபவர்கள் யார்? நல்லவர்கள். எது சுகமானது? அனைத்தையும் தியாகம் செய்துவிட்டு பற்றன்றி வாழ்பவர். எது துன்பம் தரும்? நல்ல மனதுடையவர்களின் சிநேகிதம் இன்பம் தரும் அதுவே. எது மரணத்துக்கு இணையானது? அசட்டுத்தனம். விலை மதிப்பட்ட எதை குறிப்பிடலாம்? காலமறிந்து செய்யும் உதவி. இறக்கும் வரை உறுத்துவது எது? ரகசியமாக செய்த பாபம். எவரை நல்வழிப்படுத்துவது கடினம்? துஷ்டர்கள், எப்போதும் சந்தேகத்திலே இருப்பவர்கள், சோகத்திலே வாழ்பவர்கள், சுழல்பவர்கள், நன்றி கெட்டவர்கள் ஆகியோர். சாது என்பவர் யார்? ஒழுக்கமான நடத்தை உள்ளவர். உலகத்தை யாரால் வெல்ல முடியும்? சத்தியமும் பொறுமையும் உள்ளவர்களால். யாரை தேவர்களும் வணங்குகின்றனர்? எல்லாவற்றின் மீதும் கருணை உள்ளவனை. செவிடன் யார்? நல்லதை கேட்காதவன். ஊமை யார்? சரியான சந்தர்ப்பங்களில் தகுந்த இனிமையான சொற்களை சொல்லத் தெரியாதவன். நண்பன் யார்? பாவ வழியில் போகாமல் தடுப்பவன். யாரை விபத்துகள் அணுகாது? மூத்தோர் சொல் கேட்டு நடப்பவனையும் அடக்கமுள்ளவனையும். இதை நாம் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் பயன்படுத்த வேண்டும், எதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, எதையெல்லாம் சொல்ல வேண்டும், எதையெல்லாம் சொல்லக்கூடாது, எதையெல்லாம் சேர்த்துக்கொள்ள வேண்டும், எதையெல்லாம் சேர்த்துக்கொள்ளக்கூடாது என்பதை ஒரு சிறிய வார்த்தைகள் மூலமாக நமக்கு தெளிவு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே, தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறப்பட்டுள்ளது. நாமும் பயனடைவோம், நாமும் பலனடைவோம், மற்றவர்களும் பலனடைய பயனடைய வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச சுவாமியை பிரார்த்தித்து ராமராஜ்யம் ஏற்படும், ராமராஜ்யம் ஏற்படும் என்று சொல்லிக்கொண்டு ஆசீர்வது ஆசீர்வத்து பதித்து ராமானுஜ திவ்ய திருவடிகளே சரணம்.